புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை மேம்படுத்துவதற்கு தேவையான ஒத்துழைப்பை பெற்றுத்தருமாறு சுவிட்சர்லாந்து தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கோரிக்கை விடுத்துள்ளார்.
It's a laudable effort. But with it comes the fulfillment of various infrastructural needs, without which uh, we wouldn't have uh, uh, an efficiently functioning um, power generation system.
இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் அவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கும் இடையே விசேட சந்திப்பொன்று இன்று பதினோராம் தேதி colombo இல் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. சுவிட்சர்லாந்து போலவே இந்நாட்டிலும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசின் அதிகபட்ச உதவிகளை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சுவிட்சர்லாந்து தூதுவரிடம் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார். புதை படிவ எரி பொருட்களிலிருந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு மாற்றுவதற்கான சுவிட்சர்லாந்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டத்தை பாராட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் இதொரு வரலாற்று திருப்பம் என்றும் தெரிவித்தார். கடந்த வார இறுதியில் இலங்கையில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் கவனம் செலுத்துமாறு தானும் தனது குழுவினரும் தொடர்ந்து அரசுக்கு பரிந்துரை செய்ததாக தெரிவித்துள்ளார். மின் நுகர்வு மற்றும் மின் உற்பத்திக்கு இடையே ஏற்பட்ட சமநிலை இன்மையே இந்த மின் தடைக்கு காரணம் என்றும் விளக்கமளித்தார். பேட்டரி ஆற்றல் சேமிப்பு கட்டமைப்பு, அதாவது பிஇஎஸ்எஸ் மற்றும் பிஎஸ்பிபி போன்றவற்றின் அவசர தேவைப்பாடுகள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதன்போது சுட்டிக்காட்டினார். எனவே மின்வெட்டு இல்லாமல் மக்களுக்கு தொடர்ந்து மின்சாரம் வழங்க குறுகிய கால, மத்திய கால, நீண்ட கால நடவடிக்கைகளை அரசாங்கம் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டினார். இதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை பெற்றுத்தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுவிட்சர்லாந்து தூதுவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இச்சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரன் விக்ரமரத்ன அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்.